அப்படியே சுட சுட இலையில இட்லியை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு தக்காளி சாம்பார் வைக்க போகிறாங்க. இட்லி தோசைக்கு பொருத்தமான தக்காளி சாம்பார் வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அம்மா தக்காளி சாம்பார்னா என்னான்னு பார்க்கீங்களா? தக்காளி குழம்பு போய் தக்காளி சாம்பார்னு சொல்லுதுன்னு பார்க்கீங்களா? தக்காளி சாம்பாருங்க. சாம்பார் டேஸ்ட்லேயே இருக்கும் தக்காளி குழம்பு வந்து. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, தக்காளி சாம்பாருக்கு தேவையான பொருளாக நம்ம குக்கரில் போட்டு 5 விசில் விட்டு எடுத்தோம்னா அப்படி ருசியாக இருக்குங்க இட்லி கூட சாப்பிட்றதுக்கு, இட்லிக்கு தோசைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தக்காளி சாம்பார் பண்ணதுக்கு தேவையான பொருளை ஆட் பண்ணிக்கிடலாங்க. 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், இது 6 7 பேர் 8 பேர் சாப்பிட்லாங்க அந்த அளவுக்கு எடுத்து. 3 தக்காளிங்க, பெரிய தக்காளியாட்டும் ஒரு 3 தக்காளி எடுத்துருக்கேன். ஒரு 10 பல் பூண்டரிசி, 2 பச்சை மிளகாய், ஒரு உருளைக்கிழங்குங்க. இந்த உருளைக்கிழங்கு தான் தக்காளி குழம்பு வந்து சாம்பார் டேஸ்ட்டுக்கு மாற்றுறது இந்த உருளைக்கிழங்கு தாங்க. இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஒரு சாம்பார் டேஸ்ட்டில் கிடைக்கும். கட்டி பெருங்காயங்க ஒரு துண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை, அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் சாம்பார் பொடிங்க. சாம்பார் பொடி போடுங்க, நல்லா டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. அப்புறமா 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி, கலர் கண்டி 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த குழம்பா இருந்தாலும் கல் உப்பு போடுங்கங்க, குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்காது. இந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம வேக வச்சு மசித்து எடுக்கணுங்க. குக்கரை மூடி அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சுங்க. குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் அடிக்கட்டும், நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஏறி இறங்கிருச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். வா, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெந்தோடனே தண்ணியை கொஞ்சம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடலாங்க. தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா வடிகட்டி எடுத்துக்கோங்க, இல்லாட்டா அப்படியே மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு ஒரு மேசரை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பருப்புக்கு பதில் நம்ம உருளைக்கிழங்கு போட்டிருக்கோங்க. சாம்பார் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் தக்காளி சாம்பார்னு சொல்கிறாங்க.
இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ வேக வச்ச தண்ணியை நம்ம ஆட் பண்ணிடலாம். இதுக்கு மேலே தண்ணி நம்ம தேவைன்னா ஆட் பண்ணிடணும். எந்த அளவுக்கு தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், போதுங்க. இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ஊற்றி சாப்பிடக்கூடாதுங்க, தொட்டு சாப்பிடக்கூடாதுங்க, குழப்பி சாப்பிடணுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொதிக்க விட்டுக்கிடலாம். தக்காளி சாம்பார் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் தாளிசம் பண்ணிடலாம். நல்லா தக்காளி சாம்பார் கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம தாளிசம் பண்ணிடலாம். குக்கருக்குள்ள இறக்கிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகுங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய், இப்போ கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். சூப்பரான தாளிசம் ரெடிங்க. சாம்பாரோட ஆட் பண்ணிக்கலாம். அருமையான சுவையில் தக்காளி சாம்பார் ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டு சாப்பிட்டேன்னா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இட்லியோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே சுட சுட இலையில இட்லியை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். இட்லியோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அட்டகாசமாக இருக்குது தக்காளி சாம்பார். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டால் போதும், சாம்பார் தோற்று போங்க. சாம்பார் என்னங்க சாம்பார், இந்த மாதிரி தக்காளி சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.